கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் நம் ஆண்டின் பொது காலம், இறுதி வாரம், நிறைவு வாரம், முப்பத்தி நான்காவது வாரத்திலே இருக்கின்றோம். ஆம், இதுதான் திருவழிபாட்டு ஆண்டின் நிறைவாகவும் முடிவாகவும் இருக்கிறது. ஒரு சுழற்சி, திருவருகை காலத்தில் துவங்கி கிறிஸ்து பிறப்பு காலம் என்று சொல்லி இறுதியாக ஆண்டுடைய வாழ்வு, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்று சொல்லி மீண்டும் ஆண்டுடைய இரண்டாம் வருகை குறித்து தியானித்து இறுதியாக நாம் முப்பத்தி நான்காவது வாரத்திலே, இறுதி வாரத்திலே, நிறைவு வாரத்திலே, ஆம், கிறிஸ்துவை நம் அரசராக, இதயத்தின் அரசராக, இல்லத்தின் அரசராக, இந்த வாழ்கின்ற அந்த அனைத்து ஆன்மாக்களின் அரசராக கொண்டாடுகின்ற அந்த நிறைவு வாரத்திலே இருக்கிறோம். முப்பத்தி நான்காவது வாரம். அன்பு இறை மக்களே, இதோ கிறிஸ்து அரசர் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலே மக்கள் பாருங்கள், அவரை அரசராக வேண்டும் என்று சொல்லி இழுத்து செல்லுகிறார்கள் இல்லையா? ஒரு சிறிய ஒரு நிகழ்வில் வரும், அவரை அரசராக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை இழுத்து செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது அவர் அவர்களிடையே என்ன செய்கின்றார்? நழுவி செல்லுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது சீடர்கள் கூட அவரை அரசராக நினைத்து அங்கே அவர்களுக்குள் நான் ஒரு பக்கம் வலப்புறமும் ஒரு பக்கம் இடப்புறமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தாயரோடு கேட்கிறார்கள். அவர்களையும் ஆண்டவர் என்ன செய்கின்றார்? கண்டிக்கின்றார். அதே போல இன்றைய வாசகத்தில், நற்செய்தி வாசகத்திலே வாசிக்கிறோம், அரசர் இல்லையா? அப்படியானால் நீர் அரசன்தானோ என்று இவ் பிலாத்து கேட்க அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், அரசன் என்று நீர் சொல்லுகிறீர், அரசன் என்று நீர் சொல்லுகிறீர், ஆனால் உண்மையை எடுத்துரைப்பதே என்னுடைய பணி என்று சொல்லுகிறார். எனவே அரசர் அரசர் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசுதாமே அந்த அரசர் என்கின்ற காரியத்தை தட்டி விடுவதாக நாம் பார்க்கிறோம் பார்க்கிறோம். எனவே இந்த அரசர் என்கின்ற நிலையை தட்டி விடுகிறார் என்றால் ஆண்டவர் ஒரு ஆழமான ஒரு அர்த்தத்தை சொல்லுகின்றார். அதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல, இவ்வுலக ஆட்சி போன்றது. எனவே இவ்வுலக அரசத்தை அரசத்துவத்தை நினைத்து என்னை பார்த்தீர்கள் என்றால் அப்படி அல்ல என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் அதை தட்டி விடுத்து கொண்டே இருக்கின்றார். அருமையானவர்களே, ஆனால் அதே வேளையில் இந்த அரச ஒரு மகிமையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதையும் பார்க்கின்றோம். பாலன் இயேசு குழந்தையாக பிறக்கின்ற பொழுது அங்கே யார் வந்து காணிக்கை செலுத்த வருகிறார்கள்? மூன்று அரசர்கள். மூன்று அரசர்கள் வந்து காணிக்கை செலுத்த வருகிறார்கள். பொன் தூபை தூபம் வெள்ளை போளம் என்று சொல்லி. அப்போ அங்கே அரசர்கள் ஒரு குழந்தையை சந்திக்க வருகிறார் என்றால் அவர் அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருப்பாரே. எப்படி பாருங்கள், அது ஒரு அடையாளம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் போதித்த போதனை எல்லாம் என்ன? எதை குறித்து போதித்தார்?
அவருடைய போதனை எதை குறித்திருந்தது? மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தை குறித்து போதித்துக் கொண்டே இருந்தார். என்ன போதனை? விண்ணரசு, இறை அரசு இல்லையா? விண் அரசு, இறை அரசு, அரசு. அப்ப ஏதோ ஒரு அரசாட்சியை குறித்து அவர் மீண்டும் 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 போதித்துக் கொண்டே இருக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு அரசு என்பது வித்தியாசமானது. எனவே அவர் ஒரு அரசுத்துவத்தை அவர் என்ன செய்கின்றார்? மக்களுக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, இப்படிப்பட்ட ஒரு அரசு வர வேண்டும், மக்கள் அருமையாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் போதித்துக் கொண்டிருந்தார். எனவே ஆம், அது ஒரு அழகான ஒரு அரசாட்சி. அதிலே ஆண்டவர் இயேசு அதை அரசாழ்வார். ஆம் அருமையானவர்களே, அங்கே அவர் அந்த அரசத்துவத்தை பற்றி பேசுவதாக பார்க்கிறோம். அதே போல அருமையானவர்களே, கல்வாரியிலே பாருங்கள், மரிக்கின்ற பொழுது பாருங்கள், அங்கே இரண்டு கள்வர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஒரு கள்வன் ஆண்டவரை தூற்றுகிறான், இன்னொரு கள்வன் என்ன சொல்லுகிறான்? இன்னொரு கள்வன், ஆண்டவரே, நீ ஆட்சி உரிமை இருக்கும்போது, ஆட்சி உரிமையில் இருக்கும்போது நீர் என்னை நினைவு கொள்ளும் என்று சொல்லுகிறார். அப்ப அதை ஆண்டவர் இயேசு மறுக்கவில்லை. மறுத்தாரா? ஆ, மறுக்கவில்லை. நீர் இப்பொழுதே என்னோடு வானுட்டு. அப்ப அந்த அரச உரிமையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆம், என் பிள்ளைகளை நான் ஆளுகை செய்கின்றேன். அந்த ஒரு அரசாட்சி, அன்பின் அரசாட்சி, இரக்கத்தின் அரசாட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்பதை ஆண்டவர் இயேசு அருமையாக உறுதிப்படுத்துகின்றார். எனவே தான் அந்த அரசர் என்பதனுடைய அடையாளமாக ஆண்டவர் இன்னும் ஒரு அருமையான ஒரு உவமை சொல்கிறார். நானே நல்ல ஆயன். எப்படி சொல்லுகின்றார்? நானே நல்ல ஆயன். எனவே அருமையானவர்களே, ஆடுகளை புரிந்த ஆயனாக இருக்கின்றார். ஆயனாக இருக்கின்றார். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் அந்த ஆயன் தான் அரசர் இல்லையா? அது சொன்னதை கேட்கும் இல்லையா? அன்போடு இருக்கும். எனவே ஆயனாக தன்னை அற்புதமாக ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்துகின்றார். எனவே இந்த கிறிஸ்து அரசர் என்பவர் ஒரு நல் ஆயனாக அவர் என்ன செய்கின்றார்? நம்முடைய உள்ளத்திலே வீற்றிருக்கின்றார். அருமையான என் அன்பு இறை மக்களை பாருங்கள், இந்த அரசாட்சியை குறித்து தான் முதல் வாசகம் சொல்லுகிறது. அருமையான வாசகமாக சொல்லுகிறது பாருங்கள். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவருடைய ஆட்சியுரிமை என்றும் உளதாகும், அதற்கு முடிவே இராது, அவரது அரசு அழிந்து போகாது என்கின்ற ஆண்டவருடைய இந்த அன்பான ஆட்சியை பற்றி முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்திலே அருமையான இந்த மினாக்கள் உவமை வரும். என்ன உவமை வரும்? மினாக்கள் உவமை இல்லையா? உயர் குடிமகன் ஒருவர் அரசுரிமை பெற்று வருவதற்காக அவர் பயணம் செய்கின்றார். அப்பொழுது பயணம் செய்கின்ற பொழுது அவர் தன்னுடைய பணியாளர்களுக்கு என்ன கொடுத்து செல்கின்றார்? பத்து பேர்களை அழைத்து பத்து மினாக்களை கொடுத்து செல்கின்றார். பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை கொடுத்து சொல்லுகின்றார். அப்படி கொடுத்து செல்லுகின்ற பொழுது அவர் அவர் மீண்டும் அவர் வருகின்ற பொழுது ஒவ்வொருவரை அழைக்கின்றார். அப்போ முதல் மனிதர் அவர் வந்து என்ன செய்கிறார்? உம்முடைய மினாவை கொண்டு நான் பத்து மினாக்கள் சம்பாதித்துள்ளேன் என்று சொல்லுவார். அப்பொழுது அங்கே அந்த தலைவர் என்ன சொல்லுவார்? நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, நீர் பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும். அடுத்தால ஒருத்தர் வருவார், நான் ஐந்து மினாக்களை கொண்டு வந்துள்ளேன், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று சொல்லுவார். அருமையானவர்களே, ஆட்சியுரிமையை பெற்று வந்த இந்த உயர்குடிமகன் யார் என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே இந்த உலகத்திலே வாழ்ந்து விண்ணகத்திற்கு செல்லுகின்றார் என்றால் வெகு தொலைவுக்கு செல்லுகின்றார் அப்படின்னா அப்படியே போயிட்டார் என்று அல்ல. ஆண்டவர் மீண்டும் வருவார். ஆண்டவருடைய வருகையை அங்கே அழுத்தமாக சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, எனவே அவர் அரசராக, என்றென்றும் வாழ்கின்ற அரசராக, அந்த ஆட்சிக்கு முடிவே இராது என்கின்ற அந்த அரசராக அவர் நிச்சயமாக வருவார் என்பதை அங்கே அழகாக சுட்டி காட்டப்படுகிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, தன்னை தன் ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு கொடுத்துட்டு போனார்ல. அப்போ பத்து மினாக்கள் சம்பாதித்தவர்கள் பத்து நகர்களை கொடுத்தார். ஆம், அப்போ இந்த என் அன்பு பிள்ளைகளே, என்ன ஏராளமான புனிதர்களை பார்க்கிறோம், இந்த உலகத்திலே மனிதர்களை பார்க்கிறோம். நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்ன செய்கின்றார்? பொறுப்பை கொடுத்து செல்லுகின்றார். ஆண்டவர் பொறுப்பை கொடுத்து செல்லுகின்றார். நம்ம நம்முடைய பொறுப்புகளை சரியாக பயன்படுத்திய பிள்ளைகள் இல்லையா, புனிதர்கள் சரியாக பயன்படுத்திய பிள்ளைகள், அவர்கள் இறந்து விட விண்ணகம் செல்லுகின்ற பொழுது, ஆம், உனக்கு எத்தனை மினாக்களை கொடுத்தேன்? பத்து மினாக்கள். பிரகாசியமா பத்து மினாக்கள் சம்பாதித்த பத்து நகர்களுக்கு அரி அதிகாரியாயிரு. இன்னைக்கு பிரகாசபுரம்னு சொல்லிட்டு எத்தனை இடத்திலே ஓ எத்தனை ஊர்கள் இருக்கிறது இல்லையா? அப்போ அந்தந்த ஊர்களுக்கு அங்கே அருமையாக ஆண்டவர் புனிதர்களை நியமித்து அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டி அந்த நகர்களுக்கு அதிகாரியாய் இருக்கும்படியாக புனிதர்களாக விளங்கச் செய்கின்றார். அடுத்தல இன்னொரு ஒருத்தர் வருகின்றார், அங்கே சவேரியார் வருகின்றார். ஆம், நான் ஐந்து நப ஐந்து மினாக்களை சம்பாதித்துள்ளேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த கிறிஸ்து அரசர் சவேரியாருக்கு, நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, இதோ நீ சிறிய காரியத்தில் நம்பிக்கைக்குரியா இருந்தாய், எனவே ஐந்து நகர்களுக்கு நீர் அதிகாரியாயிரும் என்று சொல்லுகின்றார். அப்படி ஒவ்வொருவரும் அவர்கள் அவர்கள் சம்பாதித்த காரியங்களுக்கு ஏற்ப இன்று பாருங்கள், எத்தனையோ இல்லங்கள் இல்லையா? கோடி அற்புதற்கு எத்தனை இடங்கள் இருக்கிறது? ஏராளமான இடங்கள். எப்படி புனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் பல நகர்களை இன்று கொடுத்து இன்னைக்கு உலகம் முழுவதும் பாருங்க, ஒவ்வொரு ஆலயமும் இல்லையா, எங்க ஒவ்வொரு புனிதர்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? மாதா மாதா தொடங்கி ஒவ்வொரு புனிதர்களுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை நினைத்து பார்க்கின்ற பொழுது இன்று உலகத்தை நம் ஆண்டவர் இயேசு அரசாட்சி செய்கின்ற செய்து கொண்டு இருக்கின்றார். அகிலம் முழுவதும் உள்ள உள்ள ஒவ்வொரு நகர்களையும் இங்கே புனிதர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இப்படி பார்க்கின்ற பொழுது நம்மை ஆளுகை செய்கின்ற அரசராக ஆண்டவர் இருக்கின்றார். அருமையானவர்களே, இதை பார்க்கின்ற பொழுது இன்னும் மகிழ்ச்சியாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். ஆம், எரேமியா புத்தகம் அதிகாரம் இருபத்தி மூன்று இறை வார்த்தை ஐந்தினை பார்க்கின்ற பொழுது, இதோ நாட்கள் வருகின்றன, அப்பொழுது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன், அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார், அவர் ஞானமுடன் செயல்படுவார். எனவே அருமையானவர்களே, கிறிஸ்து அரசராக அவர் ஆட்சி செலுத்துகின்றார். என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய உள்ளத்திலே அவர் அரசராக இருக்கிறார், நம்முடைய இல்லத்திலே அவர் அரசராக இருக்கின்றார், நம்முடைய உலகத்திற்கே அவர் அரசராக இருக்கிறார் இல்லையா? நம்முடைய உள்ளத்திலே எப்படி அவர் அரசராக இருக்கிறார்? தினமும் திருப்பலியிலே நற்கருணை வழியாக உள்ளத்தில் வருகின்றார். அந்த உள்ளத்தில் இருக்கிற சிம்மாசனத்திலே அவர் அமர்ந்து உங்கள் உள்ளத்தில் அரசராக இருக்கின்றார். நம்முடைய இல்லத்திலே எப்படி அரசராக இருக்கின்றார்? நம்முடைய ஒவ்வொரு இல்லத்திலும் என்ன படம் இருக்கணும்? கண்டிப்பா இயேசுவின் திரு இருதய படம் கண்டிப்பாய் ஸ்தாபகம் செய்ய வேண்டும். இது திருச்சபை நமக்கு கற்பிக்கின்ற போதனை. அப்படி என்றால் நம்முடைய வீட்டினுடைய அரசர் யார், தலைவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இல்லத்திலே அரசராக இருக்கின்றார், இந்த உலகத்தின் அரசராக இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அந்த கிறிஸ்து அரசருடைய கையிலே இருக்கும் இல்லையா? குழந்தை இயேசு கையில பார்ப்பீங்க, ஏ கிறிஸ்து அரசருடைய கையில பார்ப்பீங்க, என்ன இருக்கும்? ஆ, பூமி, உலகம். எனவே இந்த உலகத்தை சுமந்து செல்லுகின்ற, சுமந்து கொண்டிருக்கின்ற அரசராக நம் ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். அருமையானவர்களே, இந்த பாருங்க, நம்முடைய இந்த உலக சூழலிலே பார்க்கின்ற பொழுது இந்த பதவிக்கு பயங்கர ஒரு சண்டை வருது. அரசர் நான் தான் ஆளுகை செய்வேன் என்று சொல்லி பல காலங்களிலே சண்டை வருது. இப்போ புதிய காலத்திலே நம்ம இப்போ அண்மையில பார்க்கிறோம் பாருங்க, உக்ரைன் உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையில ஏராளமான சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. ஏராளமான வீரர்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள், ஏராளமான வீரர்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். பாருங்க, முதல் உலக போருடைய சூழல்ல தான் இங்கே இந்த ஒரு அருமையான ஒரு காரியத்தை பதினொன்றாம் பத்திநாதர் கொடுக்கின்றார். முதல் உலக போரெல்லாம் முடிவடைந்த சூழலிலே அந்த அதிகாரத்திற்காகவும் பணத்திற்காகவும் அதே வேளை பதவிக்காகவும் நான் தான் பெரியவன் என்று சொல்லி அதை நிரூபிப்பதற்காகவும் நாடுகளுக்கு நாடை சண்டை போட்டு வீரர்கள் இறந்து, பணம் எல்லாம் போய் பொருள்லாம் நாசமாகி அழிவு இருந்தக்கூடிய சமயத்தில் தான் பதினொன்றாம் பத்திநாதர், எப்பா நீங்க விரும்புகின்ற அரசாட்சி இப்படி பதவிக்கான பொருளுக்கான அரசாட்சியாக இருக்கக்கூடாது, மாறாக அன்பிற்கான அருளிற்கான ஒரு இரக்கத்திற்கான அரசாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவர் தாமே இந்த இயேசு அரசர், கிறிஸ்து அரசர் என்ற விழாவை கொண்டாட நம்மை அழைப்பு விடுக்கின்றார். அப்போ பாருங்க, அதிகார அரசு அல்ல, மாறாக அன்பின் அரசை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி தான் அந்த சூழலிலே கிறிஸ்துவை நீங்கள் அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்கள் யாரும் நீங்கள் அரசர்கள் என்று சொல்லி நினைத்து விடக்கூடாது. மனிதர்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு பணிவிடை செய்கின்ற பணியாளர்களே, பணியாளர்களே நினைக்க வேண்டும். அரசர் கடவுள் மட்டுமே, அரசர் கடவுள் மட்டுமே என்கின்ற ஒரு சிந்தனை கொடுக்கும்படியாக கிறிஸ்து அரசர் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விழாவை ஏற்படுத்தி தருகின்றார். இன்னைக்கு நம்ம பாருங்க, நான் பெரியவன் என்கின்ற எண்ணம் இருக்கும். இன்னைக்கு உலகத்துல சண்டை வருதுன்னா நான் பெரியவன் என்கிற எண்ணம் இருக்கும். அப்போ அந்த எண்ணத்தை நாம் என்ன செய்யலாம், சின்ன வயசுல இருந்தே அகற்ற வேண்டும். நம்ம சரியா, நான் பெரியவன் அல்ல, யார் பெரியவர்? இயேசு பெரியவர். யார் பெரியவர்? இயேசு பெரியவர். நான் அரசனாக வேண்டுமா? இல்லை. யார் மட்டுமே அரசர்? கிறிஸ்து மட்டுமே, என் கடவுள் மட்டுமே அரசர். இந்த சிந்தனை இருக்கின்ற பொழுது, அவருக்கு நாம் பணிவிடை செய்கின்ற பொழுது அற்புதமாக எல்லா காரியங்களையும் நலமாக ஆண்டவர் செய்வார். மாதா அதைத்தான் செய்தாங்க. மாதா என்ன செய்தாங்க? நான் அரசி என்று சொன்னார்களா? இல்லை நான் அடிமை என்று சொன்னார்களா? ஆ, நான் அடிமை என்று சொன்னார்கள். ஆண்டவர் கடவுள் அவரை அருமையாக என்ன செய்கின்றார்? வழி நடத்துகின்றார். அருமையானவர்களே, அது மட்டும் இல்ல, இந்த கிறிஸ்து அரசர் என்பவர் இறுதியாக அவர் அனைத்து ஆன்மாக்களின் அரசர். இந்த மாதம் எந்த எந்த மாதமாக கொண்டாடுகிறோம்? ஆன்மாக்களின் மாதமாக கொண்டாடுகிறோம். எனவே இங்கே நாம் மரித்தவர்களுடைய அந்த புகைப்படங்களை நீங்கள் இங்கே வைத்திருக்கிறீர்கள் ஆண்டவருடைய பீடத்திற்கு முன்பாக. அருமையானவர்களே, எல்லாரும் ஆன்மாக்கள், மரித்தவர்கள் அவர்களும் ஆன்மாக்கள். நம்ம உயிரோடு இருக்கிற ஆன்மாக்கள், அவர்கள் உடல் இல்லாத ஆன்மாக்கள், மாறாக அவர்களுக்கும் உயிர் உண்டு என்பதை ஆண்டவர் மிக அருமையாக சொல்லுகின்றார். எனவே நாம் நம்முடைய கிறிஸ்து அரசர் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் அவர் அரசராயிருக்கிறார். ஏனென்றால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற எல்லா ஆன்மாக்களும் யாரை நோக்கி அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த கிறிஸ்து அரசரை சந்திப்பதற்காக அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே இதைத்தான் நம்ம அருமையாக நாம் பார்க்கலாம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்லுவார். லூக்கா நற்செய்தி இருபதாவது அதிகாரத்தில் அழகாக சொல்லுவார். பாருங்கள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்தமட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே. அவரை பொறுத்தமட்டில் அனைவரும். ஏனென்றால் பாருங்கள், ஆபிரகாம் இறந்தார், ஈசாக்கு இறந்தார், யாக்கோபு இறந்தார். ஆனால் கடவுளை பொறுத்த மட்டில் அவர்கள் இறந்தவர்கள் அல்ல, அனைவரும் உயிருள்ளவர்களே. எனவே தான் அருமையானவர்களே சொல்லுவாங்க, செத்தவங்களுக்கு ஏன் மாலை போடுறீங்க, செத்தவங்களுக்கு ஏன் மாலை போடு? ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே. எனவே இங்கே வைக்க வைக்கப்பட்டிருக்கிறவர்களா செத்தவர்களா? இல்லை. அவர்கள் ஆண்டவரை பொறுத்த மட்டில் இவர்கள் அனைவரும் சொல்லுங்க, உயிருள்ளவர்களே என்று திருச்சபை போதிக்கிறது. அருமையான என் அன்பு இறை மக்களே, உண்மையிலேயே அப்போ நம்ம அதில் கவனமாக பார்க்கணும். செத்தவங்களுக்கு ஏன் நீங்கள் மாலை போடுறீங்க? மாலை போடுறது, பத்தி, ஒளி, அந்த அது பேர் என்னது, மெழுகுவர்த்தி என்று பார்க்கின்ற பொழுது மாலை மாலை எதுக்காக போடுறோம்? நம்ம யாராவது மகிமைப்படுத்தினா, இப்போ ஆயர் வராங்க, நம்ம என்ன செய்வோம்? மாலை போட்டு வரவேற்போம். மாலை என்பது மரியாதையின் அடையாளமாக இருக்கிறது. அப்போ நம்மை உயர்த்திவிட்ட நம்முடைய தாய் தகப்பனை மரியாதை செலுத்தும் விதமாக நாம் என்ன செய்கின்றோம்? மாலை இடுகின்றோம். எங்களுக்கு உயிர் கொடுத்தவர், எங்களை உருவாக்கியவர் என்று சொல்லி மாலை இடுகின்றோம். சரிங்களா? இரண்டாவதாக என் அன்பு பிள்ளைகளே, அங்கே பத்தி, பத்தி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே தூபம், தூபம் போல் என் ஜெபம் ஆண்டவரை உம் திருமுன் எழ வேண்டும். வானதூதர்கள் அந்த தூபத்தை எப்படி சொல்கிறார்கள்? மனிதர்களிடமிருந்து வந்த ஜெபத்தை தூபமாக வானதூதர்கள் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். அப்படின்னு பார்க்கிற பொழுது இந்த பத்தி நம்முடைய ஜெபத்தை கடவுளுக்கு காணிக்கையாக அடையாளமா இருக்கு. அப்போ நம்ம இங்க உலகத்துல இருந்து நம்ம அந்த ஆத்மாக்களுக்காக என்ன செய்கின்றோம்? ஜெபித்து கொண்டே இருக்கின்றோம். ஜெபித்து அப்ப நம்முடைய ஜெபங்கள் தான் அந்த பத்தியின் வடிவாக, அந்த அந்த தூபத்தின் வடிவாக ஆண்டவரிடம் ஜெபமாக செல்லுகிறது. எனவே அந்த பத்தி எதனுடைய அடையாளம்? ஜெபத்தின் அடையாளம். மூன்றாவதாக அங்கே எனது மெழுகுவர்த்தி நாம் என்ன செய்கிறோம்? ஏற்றி வைக்கிறோம். அந்த மெழுகு இதனுடைய அடையாளம் என்றால் ஒளியின் அடையாளம். ஆம், இதோ இந்த மாதிரி இந்த விசுவாசர்கள் விசுவாசிகள் ஆண்டவரோடு இணைந்து நித்தியத்திற்கும் அவர்கள் ஒளிர்வார்கள், எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்து ஒளிர்வார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையினுடைய அடையாளமாக நாம் மெழுகுவர்த்திகளை அங்கே ஏற்றி வைக்கின்றோம். எனவே அன்பு இறை மக்களே, இந்த உத்தரிக்கிற ஸ்தலத்தினுடைய இந்த மாதத்திலே நாம் அருமையாக மகிழ்ச்சி அடைய வேண்டியது என்னவென்றால், ஆம், நம்முடைய உத்தரிக்கிற ஸ்தலத்தில் அனைத்து ஆன்மாக்களும் கிறிஸ்து அரசரை சந்தித்து அவர்கள் எப்பொழுதும் ஒளி பெற்ற பிள்ளைகளாக, விண்ணகத்தில் புனிதருடைய வரிசையில் இடம்பெற்ற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கிறிஸ்து அரசருடைய பாதத்திலே சகல ஆத்மாக்களையும், உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களையும், நம்முடைய குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களையும் நாம் ஒப்புக் கொடுப்போம். குறிப்பாக இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து புகைப்படங்கள் இறைவன் தாமே ஆசீர்வதித்து இந்த அத்தனைத்து ஆன்மாக்களையும் ஆண்டவர் தாமே அவர் நித்தியத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி புனிதர்களின் வரிசையில் அவர்கள் இடம்பெற கட்டளை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். ஆமேன்.